துவாபர யுகத்துல கிருஷ்ண பரமாத்மா பகவான் ஸ்ரீராமர், பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன் இந்த நால்வரையும் வைத்து பூஜை செய்தார். அவர் பூஜித்த விக்கிரகங்களே பின்னாளில் கண்டெடுக்கப்பட்டு இந்த நான்கு கோயில்களில் பிரதிஷ்டை செய்திருப்பதாக நம்பிக்கை. நாலம்பல தரிசனம். நான்கு அம்பலம். அம்பலம்னா கோவில். ஒரே நாள்ல நான்கு கோயில்களை தரிசனம் செய்வது ரொம்ப சிறப்பாக கருதப்படுகின்றது கேரள மாநிலத்தில். அப்படி என்ன சிறப்பு இந்த நான்கு கோயில்களுக்கும்? ஆடி மாதம், அதாவது மலையாள மாதமான கர்க்கடக மாசத்துல இந்த நான்கு கோயில்களையும் ஒரே நாள்ல வழிபாடு செய்வது, அதை ஒரு தீர்த்த யாத்திரையாகவே மக்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். இத நாலம்பல யாத்திரை என்றும் சொல்கிறார்கள். இந்த நான்கு கோயில் யாருக்கு உரியது? ஸ்ரீராமர், பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன். விஷ்ணு பக்தரான வக்கே கைமல் அவரோட கனவுல ஒரு நாள் ஒரு இந்திரலோகத்து தேவன் தோன்ற திடுக்கிட்டு கண் விழித்தார் கைமல். அப்போ அந்த தேவர் கண் எதிரில் நின்றிருந்தார். கைமல கையோடு அழைத்து கொண்டு பக்கத்துல இருக்கிற கடற்கரைக்கு சென்றார். அந்த கரையில புதையல் இருக்கும் இடத்தை காட்டினார். அவர் காட்டிய அந்த இடத்தை தோண்ட அந்த இடத்தில் நான்கு சிலைகள் இருந்தது. பார்ப்பதற்கு ஒரே போல தோற்றம் தரும் இந்த சிலையை தசரத சக்கரவர்த்தியோட மைந்தர்களான ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருக்னர் ஆகியோரின் விக்கிரகங்கள் அப்படிங்கிற உண்மை தெரிய வந்தது. கருணை ததும்பும் விழிகளும் அருள் ஒளி வீசும் முகங்களும் கொண்ட அந்த சிலைகளை அவர் எடுத்து வந்தார். ராமர், பரதர், லக்ஷ்மணர், சத்ருக்னர் ஆகிய நான்கு சிலைகளும் பார்ப்பதற்கு ஒரே தோற்றம் கொண்டவை. விஷ்ணு பகவானின் ஆயுதங்களான சங்கு, சக்கரம், கதை, ஜபமாலை இதையெல்லாம் ஏந்திய நிலையில் நான்கு கரங்களுடன் காட்சி தருகின்றனர். நால்வரும் அருள் புரியும் தலங்களுக்கு ஒரே நாளில் சென்று வரலாம். சிலைகள் கிடைக்கப்பெற்ற கைமல் இப்போ ஸ்ரீராமரோட விக்கிரகத்தை திருப்ரையாரிலும், பரதனோட விக்கிரகத்தை இரிஞ்ஞாலகுடாவிலும், லக்ஷ்மணனோட விக்கிரகத்தை மூழிக்குளத்திலும், சத்ருக்னனோட விக்கிரகத்தை பாயம்மலிலும் பிரதிஷ்டை செய்தார்கள். திருப்ரையார் கோயில்ல ஆறு அடி உயரமுள்ள பகவான் ஸ்ரீராமரோட விக்கிரகம் கிழக்கு நோக்கி மிகவும் உக்கிரமான வடிவத்துல சங்கு, சுதர்சன சக்கரம், கதை மற்றும் ஜபமாலை ஆகியவற்றை கையில் ஏந்திய வண்ணம் காட்சி தருகிறார். இந்த கோயிலோட சிறப்பு வெடி வழிபாடு, மீனூட்டு, அதாவது மீனுக்கு உணவு அளிப்பது. ராமாயணத்துல ராமனோட தம்பி பரதனோட பங்கு ஈடு இணை இல்லாதது.
ராமனுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக மனம் வருந்தியதோடு அரசாங்கம் கையில் கிடைத்தும் ராஜ பதவி கிடைத்தும் அதை வெறுத்து பற்றற்ற ஞானியாக வாழ்ந்தான் பரதன். வைணவத்துல பரதனை பரதாழ்வார் என்று சிறப்பு பெயரிட்டு அழைக்கின்றார்கள். ராமபிரான் காட்டுக்கு சென்ற காலத்துல தன்னோட தாய் கைகேயியிடம் கடுமையாக பேசி கோபித்தது மட்டுமல்லாமல் ராமனை காட்டுக்கே சென்று திரும்பி வந்து நாடாளும்படி பரதன் வேண்டினான். ஆனா தந்தைக்கு கொடுத்த வாக்கை மீற முடியாமல் இருந்த ராமன் தன்னோட பாதுகையை பரதனிடத்தில் கொடுக்க அதை பணிவோடு தன்னோட தலைமேல் வைத்துக்கொண்டு வாங்கி வந்து சிம்ஹாசனத்தில் அமர்த்தி ராமனோட ஆட்சியை நடத்தி காட்டினான் பரதன். சுயநலம் கருதாமல் ஒரு துறவி போல எளிமையாக வாழ்ந்தான். அண்ணனோட வரவை நோக்கி பதினான்கு ஆண்டுகளும் ராம பாதுகையை பூஜித்து வந்த தியாகசீலன் பரதன். இந்த இரிஞ்ஞால குடால இருக்கிற பரதன் கோவிலுக்கு பரதன் கோவில் அப்படிங்கிற பெயரை விட கூடல் மாணிக்கம் என்ற பெயரே ரொம்ப பிரபலமாக பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது. என்ன காரணம்? ஒரு நாள் மூலவர் பரதரோட முன் நெற்றியிலிருந்து பேரொளி ஒன்று கிளம்பியது. அந்த ஒளி எங்கேந்து வருது அப்படின்னு யாருக்குமே தெரியல. இந்த ஒளி எங்கேந்து வருது அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. இதை அடுத்து ஒரு பக்தர் காயங்குளம் ராஜாவுக்கு சொந்தமான மாணிக்க கல் ஒன்றை கோயிலுக்கு கொண்டு வந்தார். சிலையில் இருந்து வரும் ஒளியோடு மாணிக்க கல்லின் ஒளியை ஒப்பிடும் நோக்கத்தில் மூலவர் அருகில் சென்றார். என்ன ஒரு ஆச்சரியம்! அப்போ அங்க என்ன நிகழ்ந்தது? அவர் கையில் இருந்த மாணிக்கக்கல் அப்படியே பரதரோட நெற்றிக்குள் மறைந்து விட்டது. அன்று முதல் பரதனுக்கு மாணிக்கம் என்ற பெயர் ஏற்பட்டது. இந்த கோவில் உள்ள பகுதி கூடல் என்பதால் கூடல் மாணிக்கம் என்ற பெயரே நிலைத்து விட்டது. இங்க இருக்கிற இந்த கோயிலையும் கூடல் மாணிக்க கோயில் என்றே அழைக்க தொடங்கினார்கள் மக்கள். இந்த கோவில்ல இருக்கிற குளம் குலிபினி தீர்த்தம் என்று வழங்கப்படுகின்றது. இந்த தீர்த்தத்துல மீன்கள் மட்டுமே காணப்படும். தவளை, பாம்பு இது எதுவுமே இருக்காது. மீன்களுக்கு பொறியிட்டு பக்தர்கள் வேண்டிக் கொள்கின்றார்கள். இதுக்கு மீனூட்டு என்று பெயர். மூலவருக்கு வாசனை திரவியம் எதுவுமே சாத்துவது கிடையாது. தாமரை, துளசி, தெச்சி பூக்கள் வழிபாடுக்கு பயன்படுத்தப்படுகின்றது. இந்த கோவில்ல குலிபினி மகரிஷி யாகம் நடத்தியதால் அந்த சமயத்துல தோற்றுவிக்கப்பட்ட தீர்த்தமாக இந்த தீர்த்தம் நம்பப்படுகின்றது.
அதனால தான் இந்த தீர்த்தத்துல மீன்கள் மட்டுமே வாழுகின்றது. இந்த தீர்த்தத்தை சுற்றி வருவதே ஒரு நல்ல அனுபவம். இந்த பரதனோட கோயில்ல தாமர மலர் வழிபாடு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. நூற்றி ஒரு தாமரை மலர்களை மாலையாக தொடுத்து மூலவர் பரதனுக்கு, அதாவது கூடல் மாணிக்கத்திற்கு சாற்றி வழிபட எல்லா தடையும் நீங்கும். திருமண தடை, குழந்தை பாக்கியம், வேலை, இது எதுவாக இருந்தாலும் இந்த பூஜையை செய்வது உத்தமமாக சிறப்பாக கருதப்படுகின்றது. கூடல் மாணிக்கம் கோயில்ல சாக்ஷாத் தன்வந்திரியே இருக்கிறார் என்று நம்பப்படுவதால் இதை ஒட்டிய ஒரு சுவையான சம்பவம் இருக்கிறது. அந்த கோயிலுக்கு வழக்கமாக வரும் பக்தர் கடுமையான தீராத வயிற்று வலியால் அவதிப்பட்டு கொண்டிருந்த சமயம். அப்போ பகவான் அவரோட கனவுல தோன்றி இந்த கோயில்ல இருக்கும் தன்வந்திரி பகவானுக்கு, அதாவது பரதன் வடிவில் உள்ள தன்வந்திரி பகவானுக்கு நூற்றி ஒரு கத்திரிக்காயை நெய்வேத்தியமாக சமர்ப்பிக்கும்படி கூற, அதுபடி அவரும் செய்ய உடனே அவரோட நாள்பட்ட அந்த நோயும் வலியும் எல்லாமே மறைந்து விட்டது. இந்த சம்பவத்திற்கு பிறகு கத்திரிக்காயை பலி கட்டி நோய் நீங்கும் என்று கூறி வருகின்றார்கள் மக்கள். இந்த கோயிலோட இன்னொரு விசித்திரமான பழக்கம், மணிகள் ஒலிக்கப்படுவது இல்லை, கற்பூரம் ஏற்றப்படுவது இல்லை, வழிபாட்டின் போது ஊதுவத்தி வழங்கப்படுவது இல்லை. இந்த கோவில்ல பரத பகவான் தியான நிலையில், பரதாழ்வார் தியான நிலையில் இருப்பதாக நம்பப்படுவதால் அவரோட அந்த தியானத்திற்கு இடையூறு ஏற்படக்கூடாது என்று மக்கள் நம்புகின்றார்கள். அதனால இந்த கோவில்ல கூடுதல் அமைதியாக இருக்கிறார்கள். தீராத நோயை தீர்க்கும் இந்த கோவிலை அவர்கள் மனப்பூர்வமாக நம்பி இங்க கோயிலுக்கு வந்து அந்த கத்திரிக்காயாலான பிரசாதத்தை உட்கொள்கின்றார்கள். வழக்கமாக கோவில்ல ஏதாவது ஒரு பாயசம் இல்லைன்னா வெல்லத்தினாலான ஒரு இனிப்பு பொருள் தான் பிரசாதமாக படைக்கப்படும். ஆனால் கத்திரிக்காயை கொண்டு இந்த பிரசாதம், இந்த பிரசாதத்துல உப்பும் நெய்யும் மட்டுமே சேர்த்து செய்யப்படும் இந்த கத்திரிக்காய் பிரசாதம் பரதனுக்கு நிவேதனமாக படைத்து அதை பிரசாதமாக எடுத்து சென்று அதை உண்பவர்களுக்கு குறிப்பாக வயிறு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு கொடூர நோயும் வியாதியும் எளிதில் குணமாகும் என்பது மக்களோட பரிபூர்ணமான நம்பிக்கை. கண்கூடான பலரோட அனுபவமும் இந்த கத்திரிக்காய் பிரசாதம். திருமூழிக்குளம் லக்ஷ்மணரோட கோவில்.
இந்த இடத்தை பத்தி ஒரு கதை இருக்கு. ஒரு சமயம் ஹரித மகரிஷி இந்த தலத்துல தவம் இருந்தார். ஹரித மகரிஷி தவத்துல மகிழ்ச்சி அடைந்த பகவான் அவர் முன்னே தோன்ற மகரிஷி அவரிடத்தில், இந்த உலகத்துல இருக்கிற மக்கள் அனைவரும் உங்களை அடைய எளிய வழியை சொல்லுங்கள் என்றார். அதுக்கு பகவான், மகரிஷியே, அவர்கள் செய்யும் தொழிலின்படி, அதாவது வர்ணாசிரம தர்மத்தின்படி என்ன எளிதில் அடைய எல்லா மக்களும் பின்பற்ற வேண்டிய வழிபாட்டு விதிகளை போதிக்கும் ஸ்ரீ சுக்தி அந்த உபதேசத்தை இந்த கூடத்தில், இந்த இடத்தில் உங்களுக்கு வழங்குகின்றேன் என்றார். அதனாலதான் இந்த தலம் பகவானோட திருமொழி, பகவான் தன்னோட திருமொழியை அளித்த தலம் என்பதால் திருமொழிக்களம் என்று அழைக்கப்பட்டது. நாளடைவுல இந்த பேரே மருவி திருமூழிக்குளம் என்று மாறியது. திருமூழிக்குளம் லக்ஷ்மணரோட கோவில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இது இந்த கோயிலோட தனி சிறப்பு. பாயமல்ல இருக்கிற கோவில் ஸ்ரீ சத்ருக்ன சுவாமிக்கு எழுப்பப்பட்ட கோவில். இந்த கோவிலோட சிறப்பு, இந்த கோவிலோட முக்கியமான வழிபாடு சுதர்சன சக்கர பூஜை. இந்த பூஜையை செய்தால் நமக்கு இருக்கும் சத்ருக்கள், நம்ம தொழில்லையோ இல்ல வாழ்க்கையிலையோ இருக்கிற சத்ருக்கள், இவர்கள் எல்லாரிடத்திலுமிருந்து நமக்கு விடுதலை, நிவாரணம் கிடைக்கும் என்று நம்பப்படுகின்றது. அதாவது நம்ம செய்யற எந்த தொழிலையும் தடங்கல், தடை இது எல்லாமே மறைந்து நல்லபடியாக நாம் முன்னேற்றம் அடைவோம் இந்த பூஜையை செய்தால் என்ற தீராத நம்பிக்கை இருக்கின்றது. கர்க்கடக மாசத்துல இந்த நான்கு கோயில்களையும் தரிசனம் செய்வது ரொம்ப சிறப்பாக கருதப்படுகின்றது. நம்மளோட நியாயமான வேண்டுதல்களை எல்லாம் பகவான் ஸ்ரீராமர் பரிபூர்ணமாக நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கையோடு மக்கள் இந்த நாலம்பல யாத்திரையை மேற்கொள்கின்றார்கள். அது மட்டும் இல்ல, அந்த சமயம் இங்க நல்ல மழைக்காலம் என்பதால் ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். இப்படி எல்லா சிறப்பையும் உள்ளடக்கிய இந்த நான்கு கோயில்களுக்கும் கர்க்கடக மாசத்துல, அதாவது ஆடி மாசத்துல நம்ம ஒரே நாள்ல இந்த நான்கு கோயில்களையும் தொழுது எல்லா வளமும் நலமும் பெறுவோம்.
ഞാൻ ഇത് കൊണ്ട് കൊടുക്കട്ടെ, കൊടുത്തിട്ട് ഇങ്ങനെ ഓടിപ്പോരട്ടെ.
பரத லக்ஷ்மணர்கள் பக்க சாமரம் வீச பக்த ஹனுமந்தன் பதமலர் தாங்கிட அஷ்டதிக்பாலரும் அனைவரும் துதித்திட பட்டாபிஷேகம் கொண்டான் பட்டாபிராமன். பட்டாபிஷேகம் கொண்டான் எங்கள் பட்டாபிராமன்.